சுனிதா வில்லியம்ஸ் 58 வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீரர். ஜூன் 5, 2024 மூணாவது முறையாக விண்வெளி பயணத்தை மேற்கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் போகும்போது ஒரு விநாயகர் சிலையும் தனக்கு பிடிச்சமான மீன் குழம்பையும் எடுத்துக்கிட்டு தன்னோட நண்பரான பேரி வில்ஸ்மோரோட விண்வெளிக்கு போகிறாங்க. ஜூன் 26 அவர்கள் திரும்பி வருவதாக திட்டமிடப்பட்டது. ஆனால் இன்று வரையும் அவங்க திரும்பவே இல்லை. அதை நினைக்கும் போதுதான் ஒவ்வொரு நிமிடமும் திக் திக் என்று இருக்கு. போயிங் அப்படிங்கிற நிறுவனம் ஏவியேஷன் சம்பந்தப்பட்ட தயாரிப்புகளில் முன்னணி நிறுவனமாக இருக்குது. அவர்கள் தயாரித்த ஸ்டார் லைனர் அப்படிங்கிற விண்கலத்தில் தான் சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்ஸ்மோரும் பயணம் செஞ்சுருக்கிறாங்க. இதில் சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சுதான் நாசா அவர்களை அனுப்பி வச்சிருக்கு. இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது பூமியை சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு சயின்டிஃபிக் லேப், அங்கே தான் அவங்களுக்கு வேலை. எலன் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸில் பயணம் செஞ்சிருந்தா இவ்வளோ ரிஸ்க் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லுது ஒரு தரப்பு. ஆனால் அதில் பயணம் செஞ்ச போயிங் நிறுவனத்துக்கு 12,500 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கும். போயிங் நிறுவனத்தோட விண்கலத்தில் பாதுகாப்பு அம்சம் குறைஞ்சே இருந்திருக்கு. ஆனால் அதன் விளைவு 2 உயிர்கள் விண்ணில் ஊசலாடி கொண்டிருக்குது. விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள ஹீலியம் கசிவு இவர்களுக்கு நோய் தொற்றை உண்டாக்கலாம் அப்படின்னு பயப்படுறாங்க. ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ள Crew9 அப்படிங்கிற ஒரு மிஷனை நாசாவும் எலன் மாஸ்க் நிறுவனமும் சேர்ந்து 4 பேர் கொண்ட ஒரு குழுவை அனுப்பி வைக்க போகிறாங்க. இந்த முயற்சி மட்டும் நடந்துருச்சுன்னா பத்திரமா 2 பேர்த்தையுமே பூமிக்கு திரும்ப அழைச்சிட்டு வந்துடலாம். அது மட்டும் நடக்கலைன்னா ஃபெப் வரைக்கும் ISSல தான் அவங்க தங்க வேண்டியிருக்கும். இதை பற்றி நாசா கூறும்போது சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்ஸ்மோர் இருவரும் பத்திரமா இருக்கிறாங்க. விண்கலம் சரி செய்யப்பட்ட உடனே அடுத்த ஃபெப்புக்குள்ள அவர்கள் திரும்பிடுவாங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி தாமதம் ஆக ஆக அவங்க 2 பேர்த்தோட மனநிலை மற்றும் உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுரும். அங்கு ஓய்வு அறை, உடற்பயிற்சி கூடம் என எல்லாமே இருந்தாலும் செயற்கையான சூழல் அவர்களுக்கு ஒரு சவாலாக தான் இருக்க போகுது. சுருக்கமாக சொல்லணும்னா பூமியில் ஒரு வருடத்துக்கு இருக்கக்கூடிய கதிர்வீச்சு அங்கு ஒரு வாரத்துக்கு இருக்குமாமா. 8 நாள் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு 8 மாதம் நீடிச்சா அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம அனைவருக்குமே கடைசியாக இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஸ்டார் லைனரை சரி செய்ய முடியாவிட்டாலும் கூட விண்வெளி வீரர்களை மீண்டும் பத்திரமா கூட்டிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. மைக்கேல் வில்லியம்ஸ் தான் இவரோட கணவன். இருவருக்குமே திருமணமாகி 16 வருடங்களுக்கு மேலே ஆகுது. இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. கோர்ஃபி அப்படிங்கிற ஒரு பெயரில் நாய் ஒன்றை மட்டும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மைக்கேல் வில்லியம் இந்த நிகழ்ச்சி பற்றி கூறும்போது சுனிதா வில்லியம்ஸ் உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சுனிதாவிற்கு விண்வெளியில தங்குறது தான் மகிழ்ச்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சின்ன விஷயங்களுக்கு புலம்பிட்டு பணத்தோட பின்னாடி ஓடுறத மறந்துட்டு சிறப்பான லட்சியங்களோடு செயல்பட என்னோட வாழ்த்துக்கள்.